லவ்வுக்கு ஒத்துக்கிட்டாலும் நம்ம கேஸ்ட்லயே தான் இருக்கணும், அதர் கேஸ்ட் பண்ணக்கூடாது.
வண்டியும் இருக்கு, லைசன்ஸும் இருக்கு, ஆனா பின்னாடி அப்பாவும்.
சென்னைக்கு ஒரு ஆஃபர் கிடைச்சது, நீ சென்னை போன அப்படின்னா செட் ஆகாது.
குழந்தை மாதிரியே வச்சிருக்காங்க, ஆனா நீங்களே ஒரு குழந்தை வச்சிருக்கீங்களா?
பாத்ரூம் போயான்னு முதல் கொண்டு கேட்பாங்க.
ஃபோன் வச்சுட்டு இருப்பேன், ஃபோன் பண்ணுவாங்க, எங்க இருக்க? பாத்ரூம்ல. ஓகே.
வராது சார்.
வராதா?
எனக்கு லீவ் கேட்டுட்டு இருக்காங்க என் மேனேஜர்.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸா இருக்கும் போது பேசினாங்க, லவ்னு வந்ததுக்கு அப்புறம் பேச கூட இல்ல.
அப்பனே சூரிய பகவானே, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் வியாபாரத்தை பண்ணி.
அனைவருக்கும் வணக்கம்.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
ஓகே, பெரிய பெரிய விஷயம்லாம் பின்னால பேசுவோம். ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்.
இதுக்கெல்லாம் கூட இன்னமும் என்னை குழந்தையாவே பார்த்துட்டு இருக்காங்க அப்பா அம்மா, என்ன சொல்வீங்க?
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
எந்த சின்ன விஷயத்துல இன்னும் நீங்க சிறுபிள்ளையாகவே உங்க அவங்களோட அம்மா அப்பாவுக்கு தெரியுறீங்க?
வெக்கப்படாத கண்ணா, பாரு நல்லா.
எஃப்டிஎஃப்எஸ் ஷோ போய் பார்க்கணும், மூவி பார்க்கணும். சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஆசை. இந்த எயித்து ஸ்டாண்டர்ட்லாம் ஃப்ரெண்ட்ஸ் போவாங்க. ஸோ அப்போ என்ன சொன்னாங்க அப்படி,
நீ சின்ன பையன் இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் போடா.
அதெல்லாம் சும்மா தமாஷ்க்கு பேசுறதா.
இப்போ எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது சார். எனக்கு விஜய் படம் அந்த மாதிரி பார்க்கணும் ஆசை. ஆனா இன்னும் விட மாட்டேங்கிறாங்க சார்.
அப்படியா? அப்படிதான்.
மீறி எஃப்டிஎஃப்எஸ்சில மூவி காமிச்சிட்டானா கூட படம் முடிஞ்சிச்சாப்பா, அங்கேருந்து ஏறிட்டியா, ட்ரெயின் டிக்கெட் எடுத்துட்டியா,
மூடு, ஒரே தான் லென்த் பண்ற,
தண்ணி குடிச்சியா, சாப்பிட்டியா, பாத்ரூம் போயான்னு முதல் கொண்டு கேட்பாங்க சார். என்ன
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான் இருக்காங்க.
இல்ல, அம்மாக்கு தெரியாம நீங்க ஒரு நாள் கூட படத்துக்கு போனதே இல்லையா என்ன அப்படி?
அது ஃப்ரெண்ட்ஸ் எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிப்பாங்க சார். என் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் சார், நான் போறேன்னா கூட எனக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் போயிடும், இங்க தானே போன நீ.
இனிமே கோல் மூட்டுறதுக்கெல்லாம் இங்க வரக்கூடாது.
ஃபிஃப்த் இருக்கும்போது அந்த அம்மன் படம் பார்த்தாங்க சார் நைட்ல.
டேய் டேய் தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா ஏதாவது பேசுப்பா.
அதுல இருந்து கொஞ்சம் பயம். அதுல இருந்து நான் டிவியே எடுத்துட்டேன் வீட்ல.
டிவி எடுத்துட்டீங்களா?
பத்து வருஷம் டிவி கிடையாது சார்.
அந்த ஒரு தடவை ஜண்டான வந்தது இல்லையாமா?
ஆமாங்க சார்.
சிலிப்பாயிட்டீங்களா? நானும் சிலிப்பாயிட்டேன்.
இதுல எல்லாம் கூட எங்களை குழந்தையா பாக்குறாங்க, என்ன சொல்லுவீங்க?
சார் எனக்கு இப்போ வந்து
பத்தொன்பது வயசு ஆகுது, இன்ன வரைக்கும் சலூனுக்கு அவங்க தான் சார் கொண்டு போய் முடி வெட்டி விட்டுட்டு இருக்காங்க.
முடிதான் நரைச்சிருந்தா மூளையமா நரைச்சிருக்கு உனக்கு.
இது ஆண்களுக்கே இருக்க உரித்தான மிகப்பெரிய பிரச்சனை.
முடி
லேசா முடிச்சிடலாம்னு நினைச்சேன், கஷ்டம்.
லைட்டா தலையை காலேஜ் போகும்போது தூக்கி சீவிட்டேன் நான் இப்படி சீவக்கூடாதுன்னு சீப்பை இப்படி கண்ணத்தை பிடிச்சிக்கிட்டு.
அட கன்றாவியே.
அம்மா கூட வராங்க, கொஞ்சம் லைட்டா இந்த இடத்துல வைங்கண்ணே அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல நீங்க வைக்காதீங்கன்னு அவங்க பின்னாடியே வந்துருவாங்க.
இவனும் பாதிக்கப்பட்டிருக்கான்.
பேசவே விட மாட்டேங்கிறாங்க சார். ஒரு அன்னோன் பர்சன் கிட்ட கூட நீ வந்து பேசக்கூடாது.
ஏன்? அது வந்து
தெரியும்ல, நான் ஏமாறுவேனா ஏமாற மாட்டேனா, எனக்கும் அந்த மெச்சூரிட்டி வருது.
பொன்னியா
இளம் மனசு இல்ல.
உங்க குழந்தைங்க வந்து வேற ஒரு உலகமே தெரியாத மாதிரி நீங்க ஏன் உணர்ந்து ஃபீல் பண்றீங்க?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
உங்களுக்கு தெரியாதுதான் சார்.
எப்படி நீங்க தெரியாதுன்னு சொல்றீங்க?
சார், இதுவரையிலும் நாங்க கூட தான் கூட்டிட்டு போறோம், கூட தான்
கொஞ்சம் கால் எடுத்துங்க, லேடிஸ் வராங்க.
சம்சே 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 சம்சே
லேடிஸ் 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 லேடிஸ்.
என்ன பண்றாங்க?
அவங்க இன்ஜினியரிங் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நீங்க ஓகே, நீங்க எப்பதான் உங்களுடைய மகளுக்கு வந்து ஒரு பெரிய பொண்ணு ஆயிட்டா அவ்வளவு மக்கு
அடைஞ்சிட்டாங்கிற தாட் உங்களுக்கு எப்பதான் வரும்? எனக்கு வராது சார். வராதா? வரவே.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
இன்னும் உங்களுக்கு அவங்க குழந்தையாவே கண்ணில் படுதாங்கன்னா அதுக்கு நீங்க சில விஷயங்களை ஏதாவது பண்ணி விடுவீங்களா? ஜாமான் வாங்கி கொடுக்க வைக்கிறது.
டெய்லி வந்து
உனக்காண்டி வீட்டுல அண்ணன் பொம்மை காரு, பொம்மை ரயிலு, ரிமோட் பிளேன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். உட்கார்ந்து கல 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 கலன்னு விளாண்டுகிட்டு இரு.
கூட்டிட்டு போய் விடுறாங்க. பிக்கப் அண்ட் டிராப் அவங்க தான் பண்றாங்க. ஒரு லைஃப்
உலகம் ரொம்ப மோசமானது, எவனையும் நம்ப கூடாது. முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே முழிய தோண்டிடுவாங்கடா.
ஸ்லீவ்லெஸ்லாம் அலோ பண்ண மாட்டாங்க. உனக்கு அதெல்லாம் நல்லா இருக்காது, நீ கொஞ்சம் குண்டா இருக்க, அதனால நீ அதெல்லாம் போட தேவையில்ல, ஷார்ட் ட்ரெஸ்ஸஸ் போட தேவையில்ல, அதெல்லாம் சொல்லுவாங்க.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
சரி, எப்பதான் உங்களுக்கு அந்த மொத்த ஃப்ரீடம் கொடுப்பீங்க?
அவளுக்கு மேரேஜ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அவளுக்கு ஃப்ரீடம்
அதேதான் சார்.
டேய் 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 பூமர் அங்கிள், இப்படி இருந்தா வேலைக்கு ஆகாதுடா.
முன்னாடி பெண்களுக்கு ஒன்று சொல்லுவாங்க, பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இருப்பாங்க. அவங்கள நம்பி ஒரு நாலு அஞ்சு வயசு பையன் அனுப்புவாங்க. ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளைம்பாங்க. அடுத்து
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஆயிடுச்சு, இனிமேல் வந்து உன் கணவர் என்ன சொல்றாரோ அந்த கணவர் பேச்சை கேட்டுடான்னு.
பையன் வந்துட்டான், பையன் என்ன சொல்றானோ கேட்டு நடனு. அப்ப அவங்க இந்த காலகட்டத்துல எப்ப அவங்க சொந்தமா முடிவு எடுப்பாங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
பதில் இல்லை சார்.
பதில் இல்ல, நீங்க யோசிங்க.
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இன்னொன்று என்ன பண்றதுன்னு தெரியல.
சார், வீட்டில் பாத்ரூம் போனாலே சொல்லிட்டு தான் சார் போகணும்.
இது எனக்கு புரியலையே.
அம்மா தூங்கிட்டு இருக்காங்கன்னா நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் பாத்ரூம் போனேன்னா
ஃபோன் பண்ணுவாங்க. பாத்ரூம்ல நான் ஃபோன் வச்சிட்டு இருப்பேன், ஃபோன் பண்ணுவாங்க. எங்க இருக்க? பாத்ரூம்ல. ஓகே வை.
யா யா
ஸ்கூல் படிக்கும் போது மேடம் மேடம் ப்ளீஸ் பாத்ரூம் அப்படிம்பாங்க, பாத்துருக்கேன். இது என்னையா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏன்னா அந்த பாத்ரூம்லயும் அவர் செல் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாரு, மொபைல் பார்த்துட்டே இருப்பாரு.
நீ போகும்போது மொபைலை கொடுத்துட்டு போகணும், கையோட வாங்கினா ஓகே. அவ உள்ள போன பிறகு ஃபோன் பண்ணி பாத்ரூம்லாம் இருக்கியா ஓகே அப்படின்னா எனக்கு புரியலையே அது.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலந்துட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
நம்ம ஸ்கூல் படிக்கும்போது லீவ் போட்டா அம்மா ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லுவான்ல, அதை மாதிரி இப்போ நான் ஒரு பேங்க்ல ஒர்க் பண்றேன். எனக்கு முப்பத்தொரு வயசு ஆகுது சார்.
அதை எதுக்கு இப்போ சொல்லிட்டு இருக்க?
எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, எனக்கு லீவ் கேட்டுட்டு இருக்காங்க என் மேனேஜர்கிட்ட ஃபோன் பண்ணி.
யோ என்னையா இது?
என்ன சார் ஆச்சு அப்படின்னா உங்க அம்மா எனக்கு லீவ் சொல்றாங்களா கால் பண்ணி லெட்டர் ஃபார்மேட்டே வச்சிருக்காங்க சார், லீவ் லெட்டர்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ண.
அதாவது ஒரு ஒரு தடவை எனக்கு தேள் கடிச்சிட்டு சார். எங்கள் அம்மாட்ட சொல்லாதானே ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு போயிருக்கா. அவ எப்படியோ சொல்லிட்டா. நான்
அடி பாவி மகளே
போய் இருக்காங்க ஒரு அதுக்குள்ள எல்லாரும் தெரிஞ்சுட்டு நான் இன்னைக்கு லீவு அப்படின்ட்டு, உங்க அம்மா லீவ் சொல்லிட்டாங்க நீ எதுக்கு வந்த அப்படிங்க.
நான் தூங்கிட்டேன், பார்க்கல, இப்போதான் எந்திரிச்சு வந்தேன்.
பார்த்துட்டு எல்லா பசங்களும் அவங்க அம்மா விட்டு ஃபோன் பண்றாங்க சார். இப்போ அதான்
<laughs>
ரீசனுங்கிற மாதிரி ஆயி போச்சு இப்போ.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
நம்ம வண்டி ஓட்டுறோம் இல்ல அந்த மாதிரி ஏதாவது போறோம்னா வண்டியும் இருக்கு, லைசன்ஸும் இருக்கு, ஆனா பின்னாடி அப்பாவும் வருவாரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எங்கெல்லாம் போகும்போது உங்க அப்பா கூட துணைக்கு வராப்ல?
Good question.
Friends எல்லாம் வந்து சும்மா சாட் சாப்பிடறதுக்கு போறோம் அப்படின்னா கூட பின்னாடியே வருவார். அதாவது நம்மளுக்கு தெரியாம வராராம், பதுங்கி பதுங்கி.
சார் இவனை என்ன என்ன பண்ண சார்?
தெரியாத மாதிரி அங்கிருந்து யாருன்னா கண்டுபிடிச்சிருவாங்க.
நீங்க சொல்ற சம்பவம் பார்க்கும்போது அப்பாவை தானே கூட்டு வந்திருக்கோம், நீங்க அம்மாவை கூட்டு வந்தீங்க.
ஏன்னா சொல்றது அம்மா தான்.
சுண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா எங்களுக்கு only child sir, single child.
சொல்லவே இல்ல.
சரிம்மா, இப்ப வண்டி வாங்கின புதுசுல கொஞ்ச நாளைக்கு அவர் பின்னாலேயே போறது கூட புரிஞ்சுக்க முடியும்.
இன்னும் ஏன் சார் காலேஜ் இப்போ பிஹெச்டி பண்றா சார், மேக்ஸ்.
பிஹெச்டி?
ஆமா.
பி ஏ படிப்பு கம்மி.
நீங்க டாக்டரேட் படிக்கீங்கன்னு அம்மா சொன்னாங்க. இன்னமும் குழந்தை மாதிரியே பாக்குறது வந்து உங்களுக்கு எவ்வளவு தர்ம சங்கடமா இருக்கு.
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன். சரி சொல்லாம போ, உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு.
காலேஜ் எல்லாம் போகும்போது டாக்டரேட் படிக்கிற ரிசர்ச் காலேஜ் எல்லாரையும் வந்து மேம்னு கூப்பிடுவாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எங்கன்னா உட்காந்துக்கிட்டு சொல்லுவாங்க, என் குழந்தை அது அந்த பிளாக்.
ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நாற்பது அவஸ்தை இது. ஐயோ ஐயோ ஐயோ.
ஆனாமா இப்போ எல்கேஜி யூகேஜி படிக்க பொண்ணை குழந்தைன்னு சொல்லலாம். ஆனா
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
படிப்புலயே அந்த டொமைன்ல பெரிய டொமைன் வந்து பிஹெச்டி தான். அந்த படிக்கிற பொண்ணையும் குழந்தைன்னு மனசாட்சி இல்லாம பேசுறீங்க பாத்தீங்களா?
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
ரொம்ப சின்ன விஷயம். இந்த சின்ன விஷயத்தை கூட இன்னுமே என்னை குழந்தை மாதிரியே வச்சிருக்காங்க. ஆனா நீங்களே ஒரு குழந்தை வச்சிருக்கீங்களாம்மா?
நான் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா எங்க அம்மா அப்படிதான் சார் என்னை பாக்குறாங்க.
என்ன கொடுமை சரவணன்.
ஹஸ்பண்டோட வெளியே போயிருப்பேன். அப்ப அம்மா போன் அடிச்சு
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, எப்போ வரீங்க எப்ப வரீங்க?
உங்களுக்கு பேர் என்ன? பேத்தியாமா?
பேத்தி.
பேத்தி. பேத்திக்கு எத்தனை வயசு ஆகுது?
எயிட் மந்த்ஸ் ஆகுது.
அதுதான் உண்மையிலே குழந்தை.
இந்த மாதிரி தத்துவத்தை இது வரைக்கும் யாருமே சொன்னதில்ல.
இப்ப கூட ஆட்டோல வந்துட்டு இருக்கேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஆனா நான் ஸ்டார்டிங்ல சொல்லும்போது சொன்னேன்,
குழந்தைகளை வந்து பெட்ரோல் எதுக்கு பிடிச்சு வச்சிருக்காங்கன்னு. ஆட்டோல வரும்போது கூட பிடிச்சு வச்சிருக்கீங்களா நீங்க?
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
ஸோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கேஷுவலாக வந்திருக்காங்கன்ட்டு. பட் நான் மட்டும் ஏதோ இன்டர்வியூ போகிற மாதிரி ஃபார்மலாக வந்திருக்கேன்.
இந்த ட்ரெஸ்ஸை போட்டு தானே சிட்டியை பூரா ஏமாத்துறீங்க.
ஏன்னா நான் குளிச்சுட்டு வரதுக்கு முன்னாடியே நான் என்ன ட்ரெஸ் போடணும்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
ஓ, இந்த ட்ரெஸ் அவங்க சூஸ்
ஆமா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா
நல்லா இருக்கும்போது நம்ம
எந்திரிக்கும் நிமிஷம்.
ஸோ இது எதுக்குன்னு எனக்கு சீரியஸாக புரியல. எவ்வளோ கேஷுவலாக
ஆட் மேன் அவுட்டா நிக்காப்ல பாருங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சார் அவன் களவாணி பையன் சார். அவன் அவன் நேத்துக்கே டிஷர்ட் ஒன்று எடுத்து வச்சான்.
பொய் பொய் பொய்.
அவன் சென்னையில இப்ப இருக்கிறான், ஒரு சாதாரண வேலையில இருக்கிறான்னா அவன் லைஃப் அவனே கெடுத்துட்டான் சார்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
சார் அவங்கனால தான் சார் எனக்கு இவ்வளோ டிலே ஆனது. எனக்கு காலேஜ்
முடிச்சோடனே சென்னைக்கு ஒரு ஆஃபர் கிடைச்சது. நீ சென்னை போன அப்படின்னா செட் ஆகாது.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஸோ நீங்க வரதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அது வரைக்கும் நான் ஈரோட்லேயே தான் இருந்தேன்.
அப்படி இல்லடா, நீ பாவம் சாப்பாடு கஷ்டப்படுவானே பையன்.
உண்மையிலே இந்த மாதிரி அம்மா இருக்காங்கல்ல,
நூறு பேர் இருந்தாலும் மாத்தவே முடியாது. ஏன்னா எனக்கு எங்க அம்மா இருந்தப்போ அப்படிதான் இருந்தாங்க.
ஏண்டா நியாயம் வேணாமாடா?
இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்னன்னா, அவங்களா மனசு வந்து மேல நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி நிக்கணும்னு அவங்களா ரியலைஸ் பண்ற வரைக்கும் இது மாறவே செய்யாது.
சோலி முடிச்சு.
ஓகே, வேற
சார் சாப்பிட்ற விஷயத்துல கூட குழந்தையா தான் இன்னும் பாக்குறாங்க.
ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன்.
இப்ப எல்லா அரிசிலையும் ஒவ்வொரு கிலோ சாம்பிள் வேணும்.
சாம்பிள் கிட்ட வந்தா சாம்பிள் கேக்குற ராஸ்கல்.
இப்பவும் மறைச்சு வச்சு கொடுக்குற மாதிரிலாம் ப பரிமாறுறதுல பண்றாங்க சார்.
மறைச்சு வச்சா கண்ணு பட்டுரும்னா?
என் கண்ணே பற்றும் போல இருக்கு. துப்பு.
உங்களுக்கு ஊட்டி விடல அவ்வளவு என்ன சந்தோஷம்?
நம்ம கொஞ்சம் அள்ளி வைப்போம். ஓகே
சார், எங்க வீட்ல இப்போ சின்ன சின்ன பசங்களா வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு.
அப்போ இப்போ கூட ஃபங்க்ஷன்லாம் போனா கூட எனக்கு பயம் வந்துரும். போய் போயிட்டாங்க டான்ஸ் பண்ணிடலாம் போய் கோச்சிப்பாங்க சார்.
என்ன உண்மையிலே ரொம்ப சின்ன குழந்தை ட்ரீட் பண்றதுமா, ஏதோ ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு இருக்காரு.
டான்ஸ் கிளாஸ் போறோம், ஆடி காட்டு, மாமா வந்திருக்காங்க ஆடி காட்டு, அத்தை வந்திருக்காங்க ஆடி காட்டு.
கரெக்ட்பா.
உங்களுக்கு வயசு என்னமா?
Eighteen sir.
பதினெட்டு வயசு வந்த பின்னாலும் கெஸ்ட் யாரா வந்தா ஆடி காட்டு பாடி காட்டுனா என்னமா?
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
இப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? போய் சின்ன குழந்தைலாம் ஆடிட்டு இருக்கு, நீங்க
போய் ஆடு போ அப்படின்னு எப்படி ஆடுவாங்க?
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
நான் உங்ககிட்ட கேட்க விரும்புறேன்னா, நான் வந்து இவர்களை வந்து குழந்தையாக இப்படிலாம் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னப்பா வேமா சொல்ல பதறு எனக்கு.
செய்ய மாட்டான் மசிய மாட்டான் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
சொல்றேன்ப்பா.
சார் இப்போ கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம்
யாரு ஃபோன் பண்ணாலும் என்ன மூஞ்சில அடிக்கிற மாதிரி டக்குன்னு வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும்
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
இப்போ அவன் எனக்கு அப்படி பண்றான் சார். எனக்கு அது ரொம்ப ஒருவேளை பையன் எங்க லவ் கிவ்னு போயிட்டானோ என்னமோ அப்படின்னு ஒரு பயமா இருக்கு சார் எனக்கு.
தவறுங்க, நான் என்ன அர்த்தம்?
ஏன்னா நான் வந்து பார்த்தா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி Parents கிட்ட நான் ஓப்பன் அப் பண்ணி சொல்கிறேன். சரி ஃபியூச்சர்ல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ட்டு. இருபது வயசுல உனக்கு டிசிஷன் மேக்கிங் கிடையாது, இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் உனக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும்ட்டு.
என்னோட லவ் லைஃபே வந்து பார்த்தா அவனால தான் நான் க்ளோஸ் பண்ணேன், இது வேலைக்கு ஆகாது அப்படி.
ஏண்டா ஏன்
எனக்கு
என்ன சார் வெங்காயம் லவ்?
பார்த்து ஒன்றரை கிலோ வளர்த்தி எண்பது கிலோ ஆக்கி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இல்லம்மா, இது வந்து ரொம்ப பழைய சிந்தனை.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
இல்ல தப்பு.
பதினெட்டு வயசுல பையன் ஓட்டு போடுறான். நாட்டுக்கு எந்த
வேணும்னு யோசிச்சு ஓட்டு போட முடியுது. அவனுக்கு என்ன வேணும் யோசிக்க மாட்டானா?
பயப்பிடிச்சிட்டான்.
போல ஃபர்ஸ்ட் இயர்ல என்ன சார் லவ்?
நான் நாளைக்கே கல்யாணம் பண்றேன்னு சொன்னான் அவன். எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா, இல்லையா அந்த பொண்ணு யாருப்பா என்னன்னு கேட்ட வேண்டியதானே?
அதான் சார்.
அந்த love என்னாச்சு?
அவ்வளவுதான் சார். அவங்க பொண்ணு அந்த பொண்ணு பேசிட்டாங்க, இல்ல இதெல்லாம் வேலைக்கு ஆகாது எங்க அம்மா பேசிட்டாங்க அவங்க.
உங்க அம்மா பேசினாங்களா?
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவா?
உங்க பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றேன் லவ் மட்டும் எடுத்து வந்தான். நீங்க அந்த லவ் கட் பண்ணி விட்டீங்க. அவன் போனை கட் பண்ணிட்டான்.
That's go.
Love பண்ணது வந்து டுவெண்ட்டி இயர்ஸ்ல ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆன
ஊர்ல இருந்து வர்றப்பயே பிளான் பண்ணிட்டு தான் வருவீங்களா இங்க?
வச்சு அட்லீஸ்ட் மூஞ்ச கொடுத்தாச்சு பேசினார். வீட்ல வந்து உட்காந்துருக்காங்க. இவங்க வந்து ஸ்ட்ரைட்டா உள்ள போயிட்டு உட்காந்துட்டாங்க. இல்ல எனக்கு வேணாம்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஆனா ஆல்ரெடி த்ரீ இயர்ஸா ஃப்ரெண்ட்ஸா இருந்துட்டு தான் லவ்வே பண்றோம்.
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
சார். அதனால ஒர்க்கு கூட விட மாட்டேங்கிறாங்க சார்.
இல்லம்மா வேலைக்கு போனா லவ் பண்ணிடுவான்னு பயமா?
ஆமாங்க சார்.
படிச்சிருப்பாங்களா? காலேஜ் படிச்சிருப்பாங்களா?
படிச்சிருக்கா.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
காலேஜ் காலேஜ் போனாங்களா? லவ் பண்ணல?
இல்லைங்க சார்.
அப்புறம் ஒர்க் பண்ண என்ன?
இப்போ வந்துரும் சொல்லி பயந்துக்கிறாங்க சார்.
என்னையா கடைசி நேரத்துல இப்படி சொல்ற?
சரிம்மா, இப்போ சரி இப்போ இப்படி வச்சுக்கோமே, வேலைக்கு போறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பையனை பாக்குறாங்க, காதல் வந்தாதான் என்ன?
சொல்றது வந்து புத்திக்கு புரியுதுங்க, புரியுதுங்க, மனசை ஏத்துக்க மாட்டேங்குது.
ஆனா எதையுமே மறைக்காம நீ ஒரிஜினலா இருக்க பத்தியா?
உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை தான் அமைச்சு தருவோம்.
உங்களுக்கு என்ன விருப்பம்? காதல் திருமணமா அரேஞ்ச் மேரேஜா?
ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
லவ் மேரேஜ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க சார். ஆனா அவங்க ஒத்துக்க மாட்டாங்கங்கிற பயம் அதிகமா இருக்கு.
பயப்படாத, பயப்படாதா
சார். அப்படியே லவ்வுக்கு ஒத்துக்கிட்டாலும் நம்ம கேஸ்ட்லயே தான் இருக்கணும், அதர் கேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
காதலுங்க ஒரு டேர்மே ஜாதி மதம் இனம் எல்லாம் தாண்டினதுதான்.
ஏங்க இதுக்கெல்லாம் என்னங்க யோசனை?
அதை மீண்டும் ஒரு இடத்துக்குள்ள சுருக்கி இன்னொரு பண்றதை விட மோசமான விஷயம் எதுவுமே இருக்க முடியாது.
ஒவ்வொருத்தரும் ஒரு டைப்பா இருக்காப்பா, வா போலாம்.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.